என்னுடைய நெருக்கமான சூழ்நிலைகளில் என் மனைவி கிட்ட நிறைய விஷயங்களை சொல்லி நான் புலம்புவேன். அப்போ அவங்க சொன்ன ஒரே ஒரு காரியம், எப்பா உங்களுக்கு பலன் எங்கே தெரியுமா? உங்கள் ஜெப அறையில் போங்க, ஒரு அரை மணி நேரம் துதிங்க. அநேக வழிகள் மத்தியில் அவரை துதிக்கும் பொழுது வழிகள் தானாய் திறக்கும்.
ஆமென்.
உன்னுடைய பாடுகள் மத்தியில் பாட ஆரம்பிக்கணும்.
ஆமென்.
பாடுகளை புலம்ப ஆரம்பிக்க கூடாது. பாடுகள் என்ன பண்ணணும்?
பாடு.
ஆமா, வழிகள் என்ன பண்ணும்? துதிக்க ஆரம்பிச்சேன்னா வழிகள் எல்லாம் வழிகளாய் மாறும்.
வழிகள் எல்லாம் துதிக்க ஆரம்பிச்சா வழிகள் வழிகள் பிறக்கும்.
ஆமென்.
ஆமென், ஆமென். இன்னைக்கு பாடு வந்தா சத்தமா சொல்லுங்க, பாடு வந்தா நீ பாட பாட பாடு வந்தா.
இன்னொரு தடவை சொல்லுங்க.
அப்படி பாடுகள் மத்தியில பாடுகிறவர்களாய் நீங்கள் மாறுவீர்கள் என்றால் அந்த பாடுகளுக்குள்ளே இருக்கிற வழிகள் எல்லாம் வழிகளாய் கர்த்தர் மாற்றுவார். Where there was no way, he was the one who created a way.
hallelujah. Amen.
Hallelujah.
Hallelujah.
அப்படி ரொம்ப சோர்ந்து போன ஒரு சுச்சுவேஷன். என் கணவர் என்கிட்ட நிறைய புலம்புவார். நான் அவர்கிட்ட சொல்வேன், என்கிட்ட புலம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இன்னைக்கு உங்ககிட்டயும் சொல்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் புலம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
நான் முடிவெடுத்து பல வருஷம் ஆயிடுச்சு, புலம்புவது இல்லை. சத்தமா சொல்லுங்க.
புலம்புவது இல்லை.
புலம்பாதவங்க வாழ்க்கையெல்லாம் கொண்டாட்டமா இருக்கும், தெரிஞ்சுக்கங்க.
ஆமென்.
புலம்புறதை நிறுத்தினாலே செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆமா,
ஆமா, வழிகள் ப- கஷ்டம் பிரச்சனைலாம் இருக்கும், ஆனா புலம்பவே மாட்டேன் நான். போராட்டங்கள் வந்தாலும் ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சிருவேன். துதிக்க ஆரம்பிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக டோர்ஸ் ஓப்பன் ஆகும்.
ஆகும்.
இன்னைக்கு புலம்புறவன்லாம் எங்கே தெரியுமா போய் புலம்புவான்? உலகத்தின் வாசல்களில் தான் புலம்புவான்.
ம்.
வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு வாசல்கள் நமக்கு உலகத்தில் இருக்கிறவனுக்கு அடைக்கப்படும். ஆனா துதிக்கிறவனுக்கு மட்டும் வானத்தின் வாசல் திறக்கப்படும்.
வாசல் திறக்கப்பட்டிருக்கும்.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.
ஆமென் ஆண்டவரே, thank you Jesus. அப்படி என்கிட்ட அவர் ரொம்ப ஷேர் பண்ணி தன்னுடைய கஷ்டத்தை, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே கஷ்டம்தான், ரொம்ப ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை. We were in the depths of somewhere. அப்போ ஆண்டவரிடத்துல நாங்கள் செபிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை ஒன்று எங்களை தேற்றின வார்த்தை ஒன்று வந்தது. அந்த வார்த்தை வந்துச்சோ இல்லையோ, அந்த வார்த்தை பாடலாய் மாறினது. எங்களுடைய ஒவ்வொரு பாடுகள் மத்தியிலையும் கர்த்தர் பாடல்களை உருவாக்கி கொடுப்பார். இன்னைக்கு நாங்கள் பாடுகிற பாடலெல்லாம் சந்தோஷமா இருந்தாலும் என்றைக்கோ ஒரு நாள் அது பாடுகள் மத்தியில் எழுதப்பட்ட பாடல்கள். ஆமென். அப்படி ஒரு வார்த்தை எங்களை எங்களை ரொம்ப திடப்படுத்தின ஒரு வார்த்தை சங்கீதம் அறுபத்தி ஒன்று ஒன்று ரெண்டு மூன்று வசனங்கள்.
இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, என் இருதயம் தொய்யும் பொழுது பூமியின் கடையாந்தரங்களில் இருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கண்மலையில் என்னை கொண்டு போய் விடும்.
கொண்டு போய் விடும்.
இந்த கண்மலை என்னால் எட்டவே முடியாது, அவர் தான் என் கரம் பிடிச்சு தூக்க முடியும். எப்போ அவர் கண்மலையில் போய் விடுவார் தெரியுமா? உலகத்தின் கடையாந்தர், அதாவது ஒண்ணுமே இல்லை, முடிஞ்சு போச்சு, that's it, that's it, முடிஞ்சு போச்சு, உலகம் முடிஞ்சதுன்னு சொல்லிச்சுன்னா கர்த்தர் துவக்கத்தை கொடுப்பார்.
ம். ஆமென்.